அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா சிவாய நம என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் சகல சௌபாகியங்களும் கிடைப்பது மட்டும் இல்லாமல் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அன்று செய்யக்கூடிய எந்த ஒரு தானமும் அளவற்ற பலன்களை கொடுக்குமா. சனி பிரதோஷ நாளில் நந்திய பெருமானை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடுன்னு சொல்லலாங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் சிவனுக்கு உகந்த மகா பிரதோஷமும் வருவதால் சிவன் மற்றும் விஷ்ணு ஆலயங்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுன்னு சொல்லலாங்க. மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ நாளில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை 13ஆம் நாள் திரியோதசி திதி நாளில் மாலை 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம்னு சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் தான் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு மயக்கம் தெளிந்து உலகத்தை காத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷம் நித்திய பிரதோஷம், பச்சை பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகையான பிரதோஷங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பிரதோஷ வேளையில் நந்திய பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலைகளை சாத்தி நெய் தீபம் ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. திரையோதசி திதி சனிக்கிழமையில வருவதால சனி மகா பிரதோஷம்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நாள் முழுவதும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெற முடியும்னு சொல்லலாங்க. சனி மகா பிரதோஷ நாளில் இருக்கும் விரதம் 1000 சாதாரண தின பிரதோஷ பலனை பெற முடியும்னு சொல்லலாங்க. ஏகாதசி நாளில் ஆலகாலம் விஷத்தை உண்ட சிவபெருமான் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்ததாகவும் சொல்லலாங்க. அதற்கு பிறகுதான் திரியோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்திய வேளையில் எழுந்து சூலாயத்தை சுழற்றிட மருகத்தை ஒழித்து சந்திய நிறுத்தம் என்னும் நடனத்தை ஆடியதாகவும் சொல்லலாங்க. இந்த பிரளய தாண்டவம் எனப்படக்கூடிய இந்த நாட்டியம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என 5 தொழிலையும் குறிக்கும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. நந்திய பெருமானின் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் ஆடும் நேரமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுது. அதனால பிரதோஷ நேரத்தில் நந்திய பெருமான் கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நடனத்தை காண்பதற்காக ஆலயம் வருவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை பிரதோஷ காலத்தில் ஈசனை வழிபட்டால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டோம்னா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் செய்யக்கூடிய எந்த தானமும் அளவற்ற பலன்களை கொடுக்குமா, பிறப்பே இல்லாத முத்தி நிலையை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வலம் வரக்கூடிய விதத்தை சோம சுக்த பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. சோம சுக்தம் என்றால் அபிஷேக நீர்விலும் கோமுகி தீர்த்த தொட்டியை குறிப்பதாகுங்க. அதே போல இந்த தொட்டியை மையமாக வைத்து வலம் இடமாக இடம் வலமாக மேற்கொள்ளக்கூடிய பிரதட்சண முறையை பிரதோஷ பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷ நாளில் நந்தியம் பெருமானை வணங்கி வழிபட்டோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய சகல துன்பங்களும் விலகுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாள் முழுக்க விரதம் இருந்து சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு காரம் புளி சேர்க்காமல் சாப்பிடுவது வழக்கமாக இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோமசுக்த பிரதோஷனம் செய்வதால் ஒரு வருஷத்துக்கு ஈசனை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலனும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் எந்த திசை நடந்து கொண்டிருந்தாலும் சரி, சனி பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடுவதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி அஸ்தம சனி நடக்கக்கூடியவங்க சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷ நாளில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்துமே விலகிவிடுமா, பஞ்சம பாவங்களும் நீங்கன்னு சொல்லப்படுதுங்க. அருள்வாக்கு கிடைக்குமா. சனி மகா பிரதோஷம் வளர்ப்பிறையில் வருவதால் இந்த சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான உள்ள நேரமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுது. அதுலேயும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. சனி தோஷங்களை நீக்க நல்ல பலன்கள் அளிக்கும் சனி பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லப்படுதுங்க. சனி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிப்பதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பிரதோஷ வழிபாட்டின் மூலமாக மனசில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் தைரியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. தன்னம்பிக்கை வளரணும்னு சொல்லப்படுதுங்க.
பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா, கடன் நோய் தீர்ந்து விடணும்னு சொல்லப்படுதுங்க. நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பிரதோஷ விரதம் இருக்கக்கூடியவங்க அதிகாலையிலே எழுந்து குளித்து விட்டு இறைவனை நினைத்து விரதத்தை தொடங்கிவிட வேணுமா. பிரதோஷ காலத்தில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்ட பிறகு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம்னு சொல்லலாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிரதோஷ விரதத்தின் போது உபவாசம் இருப்பாங்களாமா. பிரதோஷ வழிபாட்டின் போது திருமுறைகளை ஓதி இறைவனை நினைத்து வழிபடலான்னு சொல்லலாங்க. அதே போல் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு பால், தயிர், நெய், தேன் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை பூக்கள், பழங்கள், இனிப்பு வகைகளை கூட பிரசாதமாக வைக்கலான்னு சொல்லலாங்க. எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம்னு சொல்லப்படுதுங்க. அதுவே கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிறை சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம்னு சொல்லப்படுது. சாதாரண பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருஷம் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்ட பலனும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சனி பிரதோஷ நாளில் அவ்வாறு வழிபடும் பொழுது 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரரை ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்த்தால் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. முதல் சுற்றுல செய்யக்கூடிய தேவ பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றுல செய்யக்கூடிய திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றுல நாதஸ்வர இன்னிசையுமுடன் வலம் வந்தபடி கேட்பது ரொம்பவே நல்லதாகுங்க. நமச்சிவாயா என்ற ஐந்தெழுந்து மந்திரத்தை ஓதியபடியே பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட வேண்டுங்க. பெருமானாக தேவியோடும் முருகனோடு சோமஸ்கந்த மூர்த்தியாகவும் தரிசித்து கண்ணீர் மல்க வேண்டிக் கொண்டால் வேறு புண்ணியம் வேண்டுமோ என்று சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டோம்னா மற்ற நாட்களில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்பம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபடுவதால் சகல விதமான தோஷங்களும் மற்றும் பாவங்களும் துன்பங்களும் விலகிவிடணும்னு சொல்லலாங்க. பிரதோஷங்களை சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டோம்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலகிவிடுன்னு சொல்லலாங்க. எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம்னா அனைத்து வித செல்வங்களும் பெறலான்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறந்த தோஷம், பிறவி தோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களை சூட்சம வழிபாடு முறைக்குத்தான் பிரதோஷமாகுங்க. நம்ம பிரதோஷ நாளில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டோம்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் தோஷங்களும் காணாமல் போய்விடணும்னு சொல்லலாங்க.
பிரதோஷ நேரத்தில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குதுங்க. விரதம் இருந்து சிவபெருமான் மற்றும் நந்தியை வழிபட சென்றவர்கள் கோவிலில் யாரிடமும் பேசக்கூடாதான். கோவிலுக்கு செல்லும்போது யாரிடமும் கோபமாகவும் மற்றும் கடுமையான சொற்களை பேசக்கூடாதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் நாமத்தை மட்டும் உச்சரித்தபடி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. பிரதோஷ நேரத்தில் நந்திய பெருமானை முதலில் வணங்கிவிட்டு சிவபெருமானை வணங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வர தியானம் மற்றும் நந்தீஸ்வரர் 108 போற்றி மந்திரங்களை 5 முறை ஜெயித்தால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.